பாலஸ்தீனர்களுக்கு தொடர்ச்சியான ஒடுக்குமுறை தயாராகும் ட்ரம்ப். அமெரிக்காவிற்கு பதிலடி கொடுத்த சீனா. வங்கதேசத்தின் மானமே போய்விடும் ஜூனோ சுட்டிக்காட்டு. வர்த்தக கூட்டாளர்களின் பரந்த வலையமைப்பை தீவிரமாக திறக்க நாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் அன்வார் இப்ராஹிம் தெரிவிப்பு. இந்தியர்களை நாடு கடத்திய அமெரிக்க விமானம் வெளியான தகவல். அமெரிக்காவிற்கு சுற்றுப்பயணமாக செல்லவுள்ள பிரதமர் மோடி. ஐரோப்பாவில் மூன்று நாட்களில் இருநூறுக்கும் மேற்பட்ட முறை நிலநடுக்கம், மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. முப்பத்தி ஐந்து உறுப்பு நாடுகளின் கௌரவ பட்டியலில் இணைந்துள்ள இந்தியா. ட்ரம்பின் இரண்டாவது பதவிக்காலத்தில் பேச்சு சுதந்திர ஆதரவாளர்களும் பாலஸ்தீன உரிமை ஆதரவாளர்களும் ஆர்ப்பாட்டங்களுக்கு தலைமை தாங்கிய பல்கலைக்கழக ஆர்வலர்கள் மீது தொடர்ச்சியான ஒடுக்குமுறைக்கு தயாராகி வருகின்றனர். அமெரிக்காவில் பாதுகாக்கப்படும் பேச்சுரிமைக்காக மாணவர்களை நாடு கடத்துவது குறித்த சட்ட கேள்விகள் சிக்கலானவை என்று தனிநபர் உரிமைகள் மற்றும் வெளிப்பாடு அறக்கட்டளையின் அறிஞர் சாரா மெக்லாலின் அல் ஜசீராவிடம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சீன இறக்குமதிகள் மீது ட்ரம்ப் நிர்வாகம் பத்து சதவீத வரி விதித்ததற்கு பதிலடியாக அமெரிக்க பொருட்களுக்கு பத்து சதவீத பதிலடி வரியை விதித்துள்ளதாக சீனாவின் நிதி அமைச்சகம் அறிவித்துள்ளது. மேலும் அமெரிக்கா வரிகளை விதிக்கும் வரை காத்திருப்பதற்கு பதிலாக சீனா, ரஷ்யா, பிரேசில் உள்ளிட்ட பிற முக்கிய உலக வல்லரசுகளுடன் மலேசியா தீவிரமாக வர்த்தக உறவுகளை உருவாக்கும் என்று பிரதமர் அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். கனடா மற்றும் மெக்சிகோ மீதான வரிகளை ஜனாதிபதி ட்ரம்ப் முப்பது நாள் இடைநிறுத்தம் செய்த போதிலும் சீனா மீதான அமெரிக்க வரிகள் இன்னும் அமலுக்கு வரவுள்ள நிலையில் நிச்சயமற்ற தன்மை நீடிப்பதாக அன்வர் செவ்வாயன்று மலேசிய நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். எங்கள் பங்கில் வர்த்தக கூட்டாளர்களின் பரந்த வலையமைப்பை தீவிரமாக திறக்க நாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். உலகளவில் வங்கதேசத்தின் மானமே போகுது, இதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகளுடன் நடந்த உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டத்தில் வங்கதேச இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது ஜூனுஸ் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். இது அங்கு வாழும் இந்துக்கள் உட்பட சிறுபான்மையினருக்கு சாதகமாக பார்க்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் வங்கதேசத்தில் சிறுபான்மை மக்களுக்கு தேவையான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். சிறுபான்மை மக்கள் மட்டுமின்றி அனைத்து மக்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். நம் நாடு இங்குள்ள சிறுபான்மை மக்களின் உரிமைகளை பாதுகாக்காவிட்டால் உலகளவில் வங்கதேசம் மீதான நல்ல பிம்பம் பாதிக்கும். இதனால் இந்த விடயத்தில் நாம் வெளிப்படை தன்மையுடன் நடந்து கொள்ள வேண்டும். இதற்காக கமாண்ட் சென்டர் அல்லது கமாண்ட் தலைமையகத்தை அமைக்க வேண்டும். இது போலீஸ் மற்றும் பாதுகாப்பு பிரிவினரை ஒருங்கிணைக்கும் வகையில் செயல்பட வேண்டும். நாட்டில் உள்ள அனைத்து போலீஸ் நிலையங்களையும் ஒருங்கிணைத்து பணி செய்ய வேண்டும். போர்க்காலம் போன்று நினைத்து நாம் அலர்ட்டாக செயல்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவில் எவ்வித ஆவணங்களுமின்றி சுமார் பதினோரு மில்லியனுக்கும் அதிகமானோர் சட்டவிரோதமாக குடியேறியிருப்பதாக தகவல்கள் வெளியாகின. மேலும் தெரிய வருகையில் ட்ரம்ப் தனது கடுமையான நிலைப்பாட்டை செயல்படுத்தும் வகையில் அமெரிக்க ராணுவ விமானம் இந்தியாவிலிருந்து புலம்பெயர்ந்து சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியிருந்தவர்களை நாடு கடத்த தொடங்கியதாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த இந்தியர்களுடன் சி பதினேழு விமானம் இந்தியாவிற்கு புறப்பட்டு விட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் குடியேறிகளை நாடு கடத்தும் அமெரிக்க ராணுவ விமானங்களின் மிக தொலைதூர இலக்கு இந்தியா தான். டெக்சாஸ், எல் பாசோ மற்றும் கலிபோர்னியாவின் சாண்டியாகோவிலிருந்து ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட குடியேறிகளை நாடு கடத்துவதாக பென்டகன் தெரிவித்துள்ளது. இதுவரை ராணுவ விமானங்கள் குவாத்தமாலா, பெரு மற்றும் கோண்டுராசுக்கு குடியேறிகளை அனுப்பி வைத்துள்ளன. குடியேற்றம் குறித்து அவசர அறிவிப்பின் ஒரு பகுதியாக ட்ரம்ப் கடந்த வாரம் நாடு கடத்தல் நடவடிக்கைகளை தொடங்கினார். இதுவரை லத்தீன் அமெரிக்காவிற்கு ஆறு விமானங்கள் புறப்பட்டுள்ளன. இதில் நான்கு மட்டுமே குவாத்மாலாவில் தரையிறங்கியது. இரண்டு அமெரிக்க சி பதினேழு சரக்கு விமானங்களை தரையிறங்க கொலம்பியா அனுமதிக்க மறுத்தது. பிறகு ட்ரம்புடனான மோதலை தொடர்ந்து குடியேறிகளை அழைத்து செல்ல அதன் சொந்த விமானங்களை அனுப்பியமையும் குறிப்பிடத்தக்கது. பிரதமர் narendra modi இரண்டு நாள் பயணமாக அமெரிக்கா செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபராக Donald Trump இரண்டாவது முறையாக பதவியேற்ற பின் பிரதமர் மோடி மேற்கொள்ளும் முதல் இருதரப்பு பயணம் இது என கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இந்திய பிரதமர் மோடி வருகின்ற பன்னிரண்டாம் தேதி அமெரிக்கா செல்ல உள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டு நாள் பயணமாக பாரிஸ் செல்லும் பிரதமர் மோடி அங்கிருந்து வாஷிங்டன் டிசிக்கு செல்வார் என கூறப்படுகின்றது. இது தொடர்பாக வெளியாகியிருக்கும் தகவல்களில் பிரதமர் மோடி பிப்ரவரி பன்னிரண்டாம் தேதி மாலை அமெரிக்க தலைநகரில் தரையிறங்குவார் என்றும் மறுநாள் பிரதமர் மோடி அமெரிக்க அதிபர் ட்ரம்பை சந்தித்து பேசுவார் என்றும் கூறப்பட்டுள்ளது. கடந்த மூன்று நாட்களில் இருநூறுக்கும் மேற்பட்ட முறை நிலநடுக்கங்கள் ஐரோப்பிய நாடான கிரீஸில் Santorini தீவு பகுதியில் கடலுக்கு அடியில் பதிவாகியுள்ளது. மேலும் தெரிய வருகையில் இதனைத் தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டதால் மக்கள் பீதியடைந்தனர். எனவே அங்கு வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற அறிவுறுத்தப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. மேலும் தெரிய வருகையில் குறித்த நிலநடுக்கம் தொடர்பில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக Santorini தீவில் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நிலநடுக்கத்தால் ஏற்படும் ஆபத்தை குறைக்க அரசின் வழிகாட்டுதல்களை தீவிரமாக கடைபிடிக்கும்படி மக்கள் அறிவுறுத்தப்பட்டனர். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள முதியோர் காப்பகத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள ஒரு அடுக்குமாடி கட்டடத்தில் முதியோர் காப்பகம் செயல்படுகின்றது. அங்கு எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட முதியவர்கள் பராமரிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் குறித்த காப்பகத்தில் உள்ள சலவை அறையில் திடீரென தீப்பிடித்த நிலையில் தீ வேகமாக பரவியது. இதனையடுத்து அங்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். ஆனால் அதற்குள் தீயில் கருகி மூன்று முதியவர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த நிலையில் படுகாயமடைந்த ஒன்பது பேர் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது.
தென்னாப்பிரிக்காவில் மிகப்பெரிய இந்து கோயில் மற்றும் கலாச்சார வளாகம் திறக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் மக்கள் தொகை அதிகம் கொண்ட நகரமான ஜோகன்னஸ்பர்கில் பி ஏ பி எஸ் அமைப்பின் ஆன்மீக தலைவர் மகன் சுவாமி மகாராஜ் தலைமையில் திறக்கப்பட்ட இந்த கோயில் கலை, நடனம், மொழி மற்றும் நம்பிக்கை ஆகியவற்றிற்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பரஸ்பர மரியாதை, புரிதல் மற்றும் ஒத்துழைப்பு ஆகியவற்றின் மூலம் பல்வேறு சமூகங்களிடையே ஒற்றுமையை வளர்ப்பதே இந்த கோவிலின் நோக்கம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோயில் திறப்பு விழா மற்றும் சிறப்பு பூஜையில் இந்து ஆன்மீகவாதிகள் மற்றும் பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை அணியின் திமுத் கருணாரத்ன டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெறவுள்ளதாக கிரிக்கெட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில் இதன்படி ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் பின்னர் அவர் ஓய்வினை அறிவிக்க வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி திமுத் கருணாரத்னவின் நூறாவது டெஸ்ட் போட்டியாகவும் அமையவுள்ளது. மேலும் இலங்கை மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் ஆறாம் தேதி ஆரம்பமாக உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐக்கிய நாடுகளின் வழக்கமான பட்ஜெட்டிற்கு இந்தியா முப்பத்தி ஏழு தசம் அறுபத்தி நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர்களை செலுத்தி முப்பத்தி ஐந்து உறுப்பு நாடுகளின் கௌரவ பட்டியலில் இணைந்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் ஐநா பங்களிப்புகளுக்கான குழுவின்படி ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி வரை முப்பத்தி ஐந்து உறுப்பு நாடுகள் தங்கள் வழக்கமான வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளை ஐநா நிதி விதிமுறைகளில் குறிப்பிடப்பட்டுள்ள முப்பது நாள் காலக்கெடுவிற்குள் முழுமையாக செலுத்தியுள்ளன. இந்த நிலையில் இந்த ஆண்டின் ஐக்கிய நாடுகளின் வழக்கமான பட்ஜெட்டில் முப்பத்தி ஏழு தசம் அறுபத்தி நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர்களை இந்தியா ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி செலுத்தியது. தங்கள் வழக்கமான பட்ஜெட் மதிப்பீடுகளை முழுமையாக செலுத்திய உறுப்பு நாடுகளின் கௌரவ பட்டியலில் இடம் பிடித்துள்ள நாடுகளின் பெயரை குறிப்பிட்டு பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரெஸின் செய்தி தொடர்பாளர் ஸ்டீபன் டுஜாரிக் செய்தியாளர்கள் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையில், இந்தியாவில் உள்ள எங்கள் நண்பர்களுக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். ஐக்கிய நாடுகள் சபையின் வரவு செலவு திட்டத்திற்கு தனது பங்களிப்பை சரியான நேரத்தில் மற்றும் முழுமையாக செலுத்தும் நாடுகளில் இந்தியா தொடர்ந்து இருந்தும் வருகின்றது என குறிப்பிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.